Welcome to Mr Lakshan channel. வாங்க இன்றைக்கி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் கொடுத்து பெல் பட்டன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வியூவர்ஸ், நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். எண்ணெய் கத்திரி செய்யறதுக்கு முதல்ல வெங்காயத்தை வணக்கிக்கலாம். பாருங்கள், இந்த வெங்காயத்து கூட நம்ம தக்காளி 2 பழம் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலக்கி விடுங்க. நல்லா வணங்கட்டும், நல்லா வணங்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கினா போதுங்க. அடுத்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். அது லைட்டாக சூடு பண்ணி விடுங்க. இப்போ நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இது ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், எண்ணெய் கத்திரி செய்யறதுக்கு கத்திரிக்காயை இந்த மாதிரி கட் பண்ணுங்க. புழுவெல்லாம் எல்லாம் பார்த்து நல்லா செக் பண்ணி இந்த மாதிரி முழு கத்திரிக்காயை நீங்கள் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லா கத்திரிக்காயும் இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். சும்மா சின்ன கத்திரிக்காய் வந்து 4ஆக கட் பண்ணாலே போதும். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ மிக்சியில் சேர்த்தாச்சு. அரைக்கிறது தேவையான தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. பாருங்கள், இதை அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வாங்க நம்ம குழம்பு தாளித்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நம்ம கத்திரிக்காய் சுட்டு எடுக்கிறதுக்கு ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காயிட்டுங்க. பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சா கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் நல்லா திருப்பி விடுங்க. கத்திரிக்காய் கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. பாருங்கள், நல்லா ஒரு அரை வேக்காட்டுக்கு மேலேயே நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ இதையே நம்ம தனியாக எடுத்து ஒரு தட்டத்தில் வச்சுக்கலாங்க. நம்ம இது பூரா எண்ணெய் ஊற்ற போகிறதில்ல, பாதி எண்ணெய் எடுத்துருவோம்.
இப்போ நம்ம வெந்தயம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. கடுகு சேர்த்துக்குங்க. காய்ந்த மிளகாய் போட்டுக்குங்க. கருவேப்பிலை தழை. பாருங்க, இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி மசாலா வந்து கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே நல்லா வதக்குங்க. பாருங்க, இப்போ நம்ம புளித்தண்ணி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த புளித்தண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா பச்சை வாசனை போகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கத்திரிக்காய் சேர்த்தணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம்.
Very hard.
நல்லா சிம்மிலே வச்சு கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த கத்திரிக்காய்க்குள்ளே மசாலா உப்பெல்லாம் நல்லா பிடிக்கும். பாருங்கள், நம்மளோட எண்ணெய் கத்திரி இவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குது. நீங்களும் மறக்காமல் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Mr-Lux சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனில் ஆனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் போடுற வீடியோஸு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Bye friends.